வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து சொந்த வீட்டு மனைகள் இருந்தாலும் சரி அல்லது விவசாயம் சார்ந்த எந்த ஒரு இடத்தையும் வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே நமது தமிழக பதிவுத்துறை மூலியமாக ஒரு மூன்று முக்கிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த மூன்று முக்கிய அறிவிப்புகளை வந்து இனிமேல் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை வந்து இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பதிவுத்துறை அறிவித்துள்ள முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 3/9/2024 முதல் நிலம் சார்ந்த ஆவணங்களை வந்து பதிவு செய்ய பதிவுத்துறைக்கு வரக்கூடிய நபர்களிடம் இந்த வருவாய்த்துறை சார்ந்த எந்த ஒரு காகித ஆவணங்களை வந்து கேட்கக்கூடாது என்றும், இது போன்ற காகித ஆவணங்கள் வந்து இனிமேல் செல்லாது என்பதற்கான ஒரு சுற்றறிக்கையை வந்து நமது தமிழக பதிவுத்துறை தலைவர் வந்து அந்தந்த சார் பதிவாளருக்கு வந்து ஒரு சுற்றறிக்கையாக அனுப்பியிருக்காங்க. அதாவது இந்த பதிவுத்துறை மூலியமாக பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை தவிர மற்ற ஆவணங்கள் ஏதாவது கையால் எழுதப்பட்டதாகவோ அல்லது பிரிண்ட் செய்யப்பட்டதாகவோ இருந்துச்சு அப்படிலாம் இதெல்லாம் இனிமேல் செல்லாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பை வந்து நமது தமிழக பதிவுத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வருவாய்த்துறை மூலியமாக மெயின்டைன் பண்ணக்கூடிய அரசு பதிவேடு தொடர்பான ஆவணங்கள், பட்டா சிட்டா தொடர்பான ஆவணங்கள், டிஎஸ்எல்ஆர் காப்பி தொடர்பான ஆவணங்கள், நத்தம் புறம்போக்கு இடங்கள் தொடர்பான ஆவணங்கள், இது எல்லாமே நீங்கள் வந்து மேனுவலாகவோ அல்லது பிரிண்டாகவோ எழுதப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காகிதத்தால் எழுதப்பட்ட ஆவணங்களாக இருந்தாலும் சரி அல்லது பிரிண்ட் செய்யப்பட்ட அந்த ஆவணங்களை வந்து இனிமேல் நம்ம வந்து எங்கே எப்படிலாம் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு அந்த ஆவணங்களை வந்து QR கோடு மூலமாக ஸ்கேன் செய்யப்பட்ட ஆவணங்களாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஃபியூச்சரில் வந்து நம்ம எல்லா இடங்கள்லையுமே பயன்படுத்திக்கிற முடியும். இல்லை அப்படின்னா தமிழ் நிலம் என்ற வெப்சைட் மூலியமாக அந்த ஆவணங்கள் வந்து முறைப்படி பதிவேற்றம் செய்யப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரியான நேரங்களில் அந்த ஆவணங்களை வந்து இனிமேல் நம்ம வந்து பயன்படுத்திக்கிற முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பையும் நமது தமிழக பதிவுத்துறை வந்து தற்போது அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பதிவுத்துறை மற்றும் வருவாய்த்துறை மூலமாக வழங்கக்கூடிய எந்த ஒரு ஆவணமாக இருந்தாலும் அந்த ஆவணங்கள் வந்து முறைப்படி QR கோடு மூலமாக ஸ்கேன் செய்யப்பட்ட ஆவணமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா தமிழ் நிலம் என்ற வெப்சைட் மூலியமாக பதிவிறக்கம் செய்யப்பட்ட ஆவணங்களாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான இடங்களில் வந்து நம்மளால் வந்து இனிமேல் வந்து பயன்படுத்திக்கிற முடியும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வருவாய்த்துறை மூலியமாக வழங்கக்கூடிய எந்த ஒரு ஆவணத்திலையும் மேனுவலாக வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் இனிமேல் வந்து செல்லாது. அந்த மாதிரி நீங்கள் மேனுவலாக இனிமேல் யாரும் வாங்க வேணாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பையும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து விஓ அல்லது ஆர்ஐ தாசில்தார் உங்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் மேனுவலாக ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு எழுதி வாங்கினீங்க அப்படின்னா அந்த மாதிரியான டாக்குமெண்ட்டை வச்சு இனிமேல் பத்திரப்பதிவு வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்போ பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நத்தம் புறம்பு கடங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மேனுவலாக அவர்கள்ட்ட போய் எழுதி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட நிலங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இனிமேல் நீங்கள் மேனுவலாக விஓ அல்லது ஆர்ஐ, தாசில்தார் இந்த மாதிரியான ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு நீங்கள் மேனுவலாக ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில் வந்து எழுதி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதை வைத்து இனிமேல் பத்திரப்பதிவு வந்து செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பை தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. பதிவுத்துறை அறிவித்துள்ள இரண்டாவது முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம் சார்ந்த ஒரு ஆவணத்தை வந்து பதிவுத்துறையில் முறைப்படி நம்ம வந்து பதிவு செய்யும்போது அந்த நிலத்தை வாங்கக்கூடிய நபர் மற்றும் அந்த நிலத்தை வந்து விற்கக்கூடிய நபர் இந்த இருவருடைய கைரேகையை வந்து பதிவு செய்து தான் நம்ம வந்து பத்திரப்பதிவு வந்து செய்துக்கிட்டு வந்தோம். அதாவது நம்ம வந்து L0 finger print device மூலமாக அவர்களுடைய கைரேகையை வந்து பதிவு செய்து அந்த இமேஜை வந்து அந்த பத்திரத்தில் வந்து பிரிண்ட் செய்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தோம். ஆனால் இந்த 1/10/2000க்கு முன்னாடி உங்களுடைய கைரேகை வந்து எப்படி பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, L0 finger print device மூலமாக ஒரு முறை மட்டும்தான் நீங்கள் வந்து பதிவு பண்ணி உங்களுடைய பத்திரத்தை வந்து பதிவு பண்ணீங்க. ஆனால் இந்த 1/10/2024 ஒரு புதிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் வந்து இந்த L1 finger print device மூலமாக இருமுறை வந்து உங்களுடைய கைரேகையை வந்து பதிவு பண்ணி தான் இனிமேல் வந்து பத்திரம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு டிவைஸ்க்கு உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த L0 finger print டிவைஸை பொறுத்தவரை அது முழுக்க முழுக்க இந்த பத்திரப்பதிவு துறையில் மட்டும்தான் அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த L1 finger print டிவைஸை பொறுத்தவரை அது முழுக்க முழுக்க ஆதாருடன் லிங்க் பண்ண ஒரு டிவைஸு. அதனால தான் இதை வந்து இந்த பத்திரப்பதிவு துறையில் வந்து வருகின்ற 1/10/2024 முதல் அதை வந்து அமல்படுத்த போகிறாங்க. எதுக்காக இந்த டிவைஸை வந்து இங்கே கொண்டு வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த L1 டிவைஸை பொறுத்தவரை ஆதார் கார்டு வைத்திருக்கக்கூடிய அந்த நபருடைய கைரேகை வந்து ஆல்ரெடி அதில் வந்து பதிவாயிருக்கும். அதே நபர் வந்து பத்திரப்பதிவு துறையில் வந்து ஏதோ ஒரு பத்திரத்தை வந்து பதிவு பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய கைரேகையை வந்து மேலும் உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இந்த டிவைஸை வந்து தற்போது இங்கே வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய கைரேகையும் தற்போது இங்கே வைக்கக்கூடிய கைரேகையும் மேட்சானால் மட்டும்தான் நீங்கள் வந்து பத்திரத்தை பண்ண முடியும். இல்லை அப்படின்னா உங்களுடைய பத்திரத்தை வந்து பண்ண முடியாது. அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டு முறை வந்து நம்ம வந்து இந்த கைரேகை வந்து இனிமேல், அதாவது 1/10/2024க்கு பிறகு நீங்கள் வந்து ரெண்டு முறை வந்து உங்களுடைய கைரேகையை வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். எதற்காக இந்த கைரேகையை வந்து வைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து இந்த அறிவிப்பு மூலியமாக நீங்கள் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. பதிவுத்துறை மூலியமாக அறிவித்துள்ள இந்த மூன்றாவது முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதிவுத்துறை மூலியமாக முறைப்படி பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆவணத்துடைய நகலை வந்து இந்த மூன்றாவது நபர் வந்து கேட்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆவணத்தில் இருக்கக்கூடிய PAN number, Aadhaar number, ration card number, phone number, voter ID இந்த மாதிரியான டாக்குமெண்ட் நம்பரை வந்து அழிச்சிட்டு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து நமது வந்து பதிவுத்துறை வந்து தற்போது கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் வந்து மூன்றாவது நபர் வந்து ஒரு ஆவணத்துடைய நகலை வந்து கேட்குறாரு அப்படின்னா அந்த நகலில் வந்து என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துருவாங்க. ஆனால் இன்னுமே வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆவணத்தில் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் நம்பர்லாம் என்னென்ன இருக்கோ அந்த நம்பரை மட்டும் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த டாக்குமெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பையும் தற்போது கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி தான் இனிமேல் வந்து பத்திர ஆஃபீஸில் வந்து மூன்றாவது நபர் வந்து ஒரு நகலை வந்து கேட்டு வாங்கணும் அப்படின்னா அதன்படி தான் இனிமேல் வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கான இந்த அறிவிப்பு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.